எல்லா புகழும் இறைவனுக்கே. GREEN VILLAGE FOUNDATION என்ற அறக்கட்டளையின் சார்பாக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த இலவச துகில் இலவச IAS academy தொடக்க விழா நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினர்கள், இதனை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய டாக்டர் சண்முக சூரியன் அவர்கள், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள மாணவிகள், பெற்றோர்கள், பெரியவர்கள், இளைஞர்கள், உங்கள் அனைவருக்கும் காலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். மாணவர்களில் சிலர் மிகச்சிறந்த வெற்றியை பெறுகிறார்கள். ஒரு வெற்றியாளராக, சாதனையாளராக இந்த உலகத்திலே அறியப்படுகின்றார்கள். ஆனால் மாணவர்களில், இளைஞர்களில் பலர் ஒரு சாதாரண வாழ்க்கையைத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் அவர்களால் ஒரு மிகச்சிறந்த வெற்றியை பெற முடியவில்லை, ஒரு மிகச்சிறந்த அதிகாரியாக, உயர் அதிகாரியாக உருவாக முடியவில்லை என்பதை நாம் முதலில் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்கு மிக முக்கிய காரணமே அந்த மாணவர்களின் மனதில் உள்ள தேவையில்லாத சுமைகள் தான். இந்த தேவையில்லாத சுமைகளால் அவர்களால் ஒரு தெளிவான இலக்கை தீர்மானிக்க விடாமல் செய்து விடுகின்றது. இலக்கு இல்லாத மாணவ பருவம் என்றுமே வெற்றியை தராது. இலக்கு இல்லாத வாழ்க்கை ஒரு முகவரி இல்லாத கடிதத்தை போன்றது. ஏன் இவர்களால் இலக்கை தீர்மானிக்க முடியவில்லை என்றால் பயம், தயக்கம் போன்ற தாழ்வு மனப்பான்மைகள். நம்மால் சாத்தியமில்லை, நம்மால் முடியாது, நம்மால் ஒரு மிகச்சிறந்த IAS, IPS அதிகாரியாக உருவாக முடியாது என்று சொல்லக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள். நாம் முடியாது முடியாது என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு மூலையில் யாராவது ஒரு நபர் சாதித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த தேவையில்லாத சுமைகளை எல்லாம் தூக்கி எறிந்தால் மட்டுமே நம்மால் ஒரு மிகச்சிறந்த இலக்கை தீர்மானிக்க முடியும். இவற்றை எப்படிதான் நாம் தூக்கி எறிவது? அதற்கு நம் மனதில் துணிச்சலும் மன தைரியமும் இருந்தால் மட்டுமே இந்த தேவையில்லாத சுமைகளை எல்லாம் தூக்கி எறிய முடியும்.
மேலே செல்லக்கூடிய ஏவுகணை நீங்கள் நன்றாக கூர்ந்து கவனியுங்கள். அதிகமான எடையுடன் பூமியிலிருந்து அந்த ஏவுகணை மேலே செல்ல தயாராக இருக்கும். அந்த ஏவுகணை மேலே செல்ல செல்ல தன்னுடைய சுமைகளை எல்லாம் அது கீழே விட்டு விட்டு மேலே செல்லும். மேலே செல்லும் போது மிகவும் வேகமாக செல்லும். மொத்தத்தில் தன்னுடைய அத்தனை சுமைகளையும் விட்டுவிட்டு அந்த ஏவுகணை மிகவும் வேகமாக விண்ணை கிழித்து கொண்டு சென்றுவிடும். அப்படித்தான் நம் மனதில் உள்ள தேவையில்லாத சுமைகளை எல்லாம் நம்மால் அகற்றினால் மட்டுமே நம்மால் ஒரு மிகச்சிறந்த இலக்கை தீர்மானித்து வெற்றி என்ற சிகரத்தில் நம்மால் அமர முடியும். ஏவுகணை என்றவுடனே என் ஞாபகத்துக்கு வருவது ஐயா அப்துல் கலாம் அவர்களைத்தான். ஐயா அப்துல் கலாம் அவர்கள் ஒரு மகளிர் கல்லூரிக்கு சென்றிருந்தார். அங்குள்ள மாணவிகளுடன் உரையாற்றி கொண்டிருந்தார். இங்கு நிறைய மாணவிகள் எல்லாம் இருக்கிறீர்கள். அந்த மாணவிகளை பார்த்து ஒரு கேள்வி ஒன்றை கேட்டார். ஐஸ்வர்யா ராய் என்ற பெண்மணி உலகழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் ஏன் உலகழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்று கேட்டார். மாணவிகளுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், அப்துல் கலாம் அவர்கள் ஐஸ்வர்யா ராயை பற்றி கேட்கிறாரே என்று. அப்போது ஒரு மாணவி எழுந்து சொன்னார், ஐஸ்வர்யா ராய் அழகானவர், அதனால் உலகழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்று சொன்னார். அதற்கு கலாம் சொன்னார், இது சரியான பதில் அல்ல என்று சொன்னார். இன்னொரு மாணவி எழுந்து சொன்னார், ஐஸ்வர்யா ராய் அறிவானவர், அதனால் உலகழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்று சொன்னார். இது ஓரளவு சரியான பதில் இருந்தபோதும் நான் வேறு விதமான பதிலை உங்களிடம் எதிர்பார்க்கிறேன் என்று சொன்னார். அந்த கூட்டத்தில் கடைசியில் இருந்த ஒரு மாணவி எழுந்து சொன்னார், ஐயா அப்துல் கலாம் அவர்களே, ஐஸ்வர்யா ராய் ஏன் உலகழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் தெரியுமா? அவர் கலந்து கொண்ட போட்டியிலே, உலகழகி போட்டியிலே நான் கலந்து கொள்ளவில்லை. நான் கலந்து கொண்டிருந்தால் ஐஸ்வர்யா ராய் என்னிடம் தோற்று போயிருப்பார், நான் உலகழகி பட்டத்தை பெற்றிருப்பேன் என்றார். அப்போது கலாம் சொன்னார், இது போன்ற தன்னம்பிக்கை மிகுந்த, துணிச்சல் மிகுந்த, மன தைரியம் மிகுந்த பதிலை தான் உங்களிடம், உங்களை போன்ற மாணவிகளிடம் நான் எதிர்பார்த்தேன் என்று சொன்னார். துணிச்சலும் மன தைரியமும் இருந்தால் மட்டுமே நம்மால் ஒரு சிறந்த இலக்கையே தீர்மானிக்க முடியும். இந்த துணிச்சலை பெறுவதுதான் பெரும்பான்மையான மாணவர்கள் மாணவிகளுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய சிக்கலாக இருந்து கொண்டே இருக்கிறது. ஒரு அழகான ஜென் கதையை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஒரு ஜென் துறவி இருந்தார். அவரிடம் ஒரு சீடர் இருந்தார். அந்த சீடர் அந்த தன்னுடைய குருவை பார்த்து கேட்டார், உங்களுடைய குருவை நான் பார்க்க வேண்டும் என்று கேட்டார். அப்போது அந்த ஜென் துறவி சொன்னார், என்னுடைய குருவை நீ ஏன் பார்க்க வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அந்த சீடர் சொன்னார், நீங்கள் மிகப்பெரிய குருவாக இருக்கிறீர்கள், அதிக ஞானம் பெற்றவராக இருக்கிறீர்கள், உங்களுடைய குரு எவ்வளவு மிகப்பெரியவராக இருப்பார், அவரிடம் நான் ஞான பாடம் படித்தால் உங்களைப் போலவே ஒரு குருவாக உருவாகி விடுவேனே என்று சொன்னார். உடனே அந்த ஜென் துறவி, கண்டிப்பாக பார்க்க வேண்டுமா என்றார். கண்டிப்பாக பார்க்க வேண்டும் என்று சொன்னார். வா என்று அழைத்து கொண்டு ஒரு மரத்தின் நிழலில் படுத்து தூங்கி கொண்டிருந்த ஒரு நாயை காண்பித்து, இதுதான் என்னுடைய குரு என்று சொன்னார். அந்த சீடருக்கு ஒன்றுமே புரியவில்லை. இந்த நாய் எப்படி உங்களுடைய குருவாக இருக்க முடியும் என்று கேட்டார். அதற்கு அந்த குரு சொன்னார், நான் ஞானம் தேடி அலைந்து கொண்டிருந்தேன். அப்போது இந்த நாயை பார்த்தேன். இந்த நாய் அருகில் உள்ள குளத்தில் உள்ள தண்ணீரை பருகுவதற்காக தாகத்துடன் சென்றது. குளத்தின் அருகே சென்றதும் பயந்தது, நடுங்கியது. குளத்தில் தெரிந்த தன்னுடைய நிழலை பார்த்து அந்த நாய் பயந்தது, நடுங்கியது. இருந்தபோதும் அந்த நாய் துணிச்சலை வரவழைத்து கொண்டு, மன தைரியத்தை வரவழைத்து கொண்டு அந்த தண்ணீரை குடித்து தன் தாகத்தை தீர்த்து கொண்டது. ஒரு மனிதருடைய வெற்றிக்கு தடையாக இருப்பது வறுமையான குடும்ப சூழலோ, பொருளாதார ஏற்றத்தாழ்வோ, உடல்நல குறைபாடோ, வேறு எந்த காரணங்களும் கிடையாது. ஒரு மனிதருடைய வெற்றிக்கு மிகப்பெரிய தடையாக இருப்பதே அவங்களுடைய மனம்தான். இந்த மனம் சார்ந்த தடைகளை தகர்த்து எறிய வேண்டும் என்றால் துணிச்சலையும் மன தைரியத்தையும் வரவழைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த நாயை பார்த்து தான் நான் தெரிந்து கொண்டேன். இந்த நாய் தான் என்னுடைய குரு என்று சொன்னார். ஒரு மனிதருக்கு துணிச்சலும் மன தைரியமும் இருந்தால் மட்டுமே தன் மீதே தனக்கு நம்பிக்கை வரும். தன் மீதே தனக்கு வரக்கூடிய நம்பிக்கையை தான் நாம் தன்னம்பிக்கை என்று சொல்கின்றோம். தன்னம்பிக்கை கொண்டவர்களால் மட்டுமே ஒரு உயர்ந்த இலக்கை தீர்மானித்து வாழ்வில் வெற்றி பெற முடியும். அப்படி ஒரு இளைஞர் இருந்தார். ஒரு வறுமையான குடும்ப சூழலில் பிறந்தவர். அவருடைய பெயர் அன்சர். மகாராஷ்டிரா மாநிலத்தை சார்ந்தவர். அவருடைய தந்தை ஒரு ரிக்ஷா ஓட்டுநர். அன்சருக்கு அந்த பகுதியில் உள்ள அரசு பள்ளியிலே படித்து வந்தார். அந்த பள்ளியில் தரக்கூடிய மதிய உணவு தான் அவருடைய ஒரு நாள் சாப்பாடு. உடுத்துவதற்கு இரண்டே இரண்டு உடைகள். அன்சர் தினமும் அந்த பள்ளியிலே போய் படித்து கொண்டிருந்தார். அப்போது அன்சரின் தந்தையை பார்த்து அவருடைய நண்பர்கள் எல்லாம் சொன்னார்கள், நீங்களே ரிக்ஷா ஓட்டுநராக இருக்கிறீர்கள், உங்கள் குடும்பம் மிகவும் வறுமையான குடும்பமாக இருக்கிறது, உங்களுடைய மகனை வேலைக்கு அனுப்பினால் உங்களுடைய குடும்பத்தின் வறுமை கொஞ்சம் குறையுமே, இதுதான் சரியான யோசனை என்று நினைத்து கொண்டு அந்த பள்ளிக்கு சென்று ஆசிரியர்களை பார்த்து, இனிமேல் அன்சர் பள்ளிக்கு வரமாட்டார், அவருடைய சான்றிதழ் எல்லாம் கொடுங்கள் என்று கேட்டார்.
அப்போது அந்த ஆசிரியர்கள் சொன்னார்கள், அன்சர் தான் இந்த பள்ளியிலே மிகச்சிறந்த மாணவர், நன்றாக படிக்கக்கூடியவர், அவரை படிக்க விடுங்கள் என்று கேட்டு அவரை படிக்க வைத்தார்கள். அன்சர் அந்த பள்ளியிலே 12ஆம் வகுப்பில் முதல் மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி பெற்றார். அதன் பிறகு அன்சர் கல்லூரியிலே சேர்ந்து BA public administration என்ற பாடத்தை எடுத்து படித்தார். அன்சருக்கு வாழ்வில் ஒரு லட்சியம் IAS அதிகாரியாக வேண்டும் என்பதுதான். அந்த பாடத்தை படித்து முடித்த பிறகு இது போன்ற ஒரு இலவச பூனேவில் உள்ள இலவச அந்த அகாடமியிலே சேர்ந்து சிவில் சர்வீஸ் தேர்வுக்கான பயிற்சியை எடுத்துக்கொண்டார். பயிற்சியின் முடிவில் அவர் முதல் முறையாக சிவில் சர்வீஸ் தேர்வுகளை எழுதுகின்றார். முதல் முயற்சியிலேயே முதல் நிலை தேர்விலும் மெயின் தேர்விலும் நேர்முக தேர்விலும் வெற்றி பெற்று இந்தியாவிலேயே மிக குறைந்த வயதில் 21 வயதில் IAS தேர்ச்சி பெற்று வென்ற பெருமை ஒரு ஏழை ரிக்ஷா ஓட்டுநரின் மகன் அன்சர் பெற்றிருக்கிறார் என்பதை நீங்கள் எல்லாம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று கூட நீங்கள் கூகுளில் சென்று அன்சர் என்று டைப் பண்ணி நீங்கள் சர்ச் செய்து பாருங்கள், அவருடைய விவரங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அன்சருடைய வாழ்க்கை நமக்கு உணர்த்தக்கூடிய பாடம் என்னவென்றால், வறுமை என்பது வெட்கத்துக்குரியதல்ல, வறுமை என்பது ஒரு வெல்வதற்கான ஒரு தூண்டுகோல் என்பதை நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இந்த இலவச IAS பயிற்சி மையம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. வாய்ப்பை கைப்பற்றுபவர்கள் மிகப்பெரிய சாதனை புரிவார்கள். நீங்கள் எல்லாம் இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உங்கள் இலக்கை கனவாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த கனவு நிஜமாகிவிட்டதாக நீங்கள் உருவகப்படுத்தி கொள்ள வேண்டும். அதன் பிறகு அந்த கனவு உங்களை தூங்க விடாமல் செய்துவிடும். இதைத்தான் ஐயா அப்துல் கலாம் சொல்கிறார், தூக்கத்தில் காண்பதல்ல கனவு, உன்னை தூங்க விடாமல் செய்வதுதான் கனவு என்கிறார். அத்தகைய கனவை நிஜமாக்க நீங்கள் எல்லாம் இந்த பயிற்சி மையத்திலே சேர்ந்து வெற்றி பெற்று ஒரு மிகப்பெரிய அதிகாரியாக உருவாக எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.